வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள்.
بشارة ربهم وجعل مسخرات قلب الليل وسخر وبعث ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير.
செங்குன்றம் மஸ்ஜிதே ஆயிஷா ஹிஃப்லு மதராசா மாணவர்கள் ஒரே நாளில் முழு குரானையும் மனனமாக பொதுமக்கள் முன்னிலையில் ஓதும் நிகழ்ச்சி.
قل للذين كفروا بربهم عذاب فيها كونوا تعلم اخترتها ولم يأتكم نذير.
மாதவரம் தொகுதி செங்குன்றம் மஸ்ஜிதே ஆயிஷா சார்பில் இஸ்லாமிய மார்க்க கல்வியை தங்கி பயிலும் ஹிஃப்லு மதராசா நடத்தப்படுகிறது.
قالوا بلى قد جاءنا نذير فكذبنا قلنا ما نزل الله من شيء ما كنا في ضلال كبير. وقالوا كنا نسمع ونعقل ما كنا في أصحاب السعير.
இம்மதராசாவில் பயிலும் மாணவர்கள் ஹாஃபில்கள் ஒரே நாளில் முழு குரானையும் மனனமாக பொதுமக்கள் முன்னிலையில் ஓதும் நிகழ்வு செங்குன்றம் மஸ்ஜிதே ஆயிஷா வளாகத்தில் தலைமை இமாம் மௌலவி முனைவர் ஏ காஜா மொய்தீன் ஜமாலி தலைமையில் நடைபெற்றது.
لقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. وأنزلنا الذين فوقهم صافات يمسكون إلى الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي يرزقكم إذا كل أصبحتم مشركين وعلى الذي آتاهم من مشركين على صراط مستقيم. وهو الذي أنشأكم جعل لكم والأبصار والأفئدة قليلا ما تشكرون.
மஸ்ஜிதே ஆயிஷா செயலாளர் எம் அப்துல் லத்தீப் அனைவரையும் வரவேற்றார்.
وهو الذي لا يقبض إليه الشكر يقول الله الرحمن ومن يضلل الكافرين من عذاب أليم.
தலைவர் காஜா மொய்தீன், பொருளாளர் ஏ முகமது ஆஷிக் அலி, துணைத் தலைவர் ஹாஃபில் அக்பர் பாஷா, துணைச் செயலாளர் நாகூர் ஹனீஃபா, நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் சேட்டு, அப்துல் வாஹித், ஷா நவாஸ், சாகுல் அமீத், கலீல் ரஹ்மான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
ربنا آمنا بما توكلنا ستعلمون ربي ضلال كبير. قل أرأيتم
நிகழ்ச்சி அதிகாலை ஐந்து மணி முதல் பஜ்ர் தொழுகை, இரவு எட்டு மணி இஷா தொழுகை வரை ஹாபில்கள் முகமது யூசுப், அப்துல்லா, முகமது அப்ரார், முகமது உஸ்மான், முகமது இப்ராஹிம் ஆகிய மாணவர்கள் ஒரே நாளில் முப்பது அத்தியாயங்களை கொண்ட முழு குரானையும் பொதுமக்கள் முன்னிலையில் ஓதி முடித்தனர். அவர்கள் கௌரவிக்கப்பட்டு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதில் மஸ்ஜிதே ஆயிஷா ஜமா அத்தார்கள், ஹிஃப்லு மதராசா பேராசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
إن لك في الناس حج البيت من ربك وبدل إلى ربك مشرق المغرب لا إله إلا هو فاتخذ وكيلا. اصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا. إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك. علم ما سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة يوم عسر على الكافرين غير يسير لن يوم خلقوا تكيدا وحيلا وجعلت لهم نارا سوداء وإن شهدوا ما هجروا تكيدا. ثم
قل إنما هو ربي ولا أشرك به أحدا. قل إني لا أملك لكم ضرا ولا رشدا. من يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيها أبدا. حتى إذا رأوا ما يوعدون فسيعلمون من أضعف ناصرا وأقل عدلا. قل إن
ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. إلا قرآن ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. بسم الله الرحمن الرحيم. يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب إلا كل معتد أثيم. إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين.
கலிமாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மௌத்தை ஈமானின் ஆக்கி வைப்பார். இந்த கடைசி நேரத்திலும் அருள்வாயாக. ஹயாத்தாக இருக்கிற காலங்களில் எல்லாம் அதிகமாக எங்கள் திருநபி ஸல்லல்லாஹு நேசிக்கிற பாக்கி தருவாயாக. அவர்களுடைய ரவுலா ஷரீஃப் திரு மதீனாவிலே சென்று சந்திக்கிற பாக்கி தருவாயாக. அவர்கள் என்னுடைய ஏராளமான கோரிக்கைகள் இருந்தாலும் யா அல்லாஹ் அவை அனைத்தையும் உன்னிடம் நாம் நாங்கள் கேட்கிறோம், ஒப்படைக்கிறோம். இன்னும் கேட்காத நன்மைகள் எது இருக்கிறதோ அதையும் உன்னிடத்தில் கேட்கிறோம். அதற்கு முன்னால் ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. கேட்டது போல அல்லாஹ் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர் ரமலான். யா அல்லாஹ் பாக்கி இந்த ஹாஃபில்மார்களுக்கும் ஏற்கனவே இங்கு பட்டம் பெற்ற ஹாஃபில்மார்களுக்கும் இன்னும் ஓதிக்கொண்டிருக்கூடிய முழு குர்ஆனை ஓதி தொலைவைக்கூடிய பாக்கி தருவாயாக. இங்கு ஆலிம்களுக்காக ஓதி வருகிற மாணவர்களுக்கு நீ பரக்கத் செய்து அவர்களை முழுமையான ஆலிம்களாக உருவாக்கி தருவாயாக. அவர்களை கபூல் செய்வாயாக. மென்மேலும் இந்த மதரசாவும் மஸ்ஜிதும் சீரும் சிறப்போடு உள்ள கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த உலகம் எங்கிலும் வாழுகின்ற முஸ்லிமான மக்கள் எங்கெங்கிலும் மாதத்திலே நாங்கள் உன்னை நின்று வணங்கவும் நோன்பு நோக்கவும் இன்னும் உன்னுடைய பாதையை தாராளம்.